நான் மாக்ஸ் பிரபாகர், தொழிலாளர் போராட்ட மத்திய நிலையத்தின் தேசிய குழு உறுப்பினர். இன்றைய தினம் ஒன்றிணைந்த அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் மத்திய நிலையம் தனது மன்னார் மாவட்ட அங்கத்தவர்களை ஒன்றிணைத்து கொண்டு இந்த மாவட்ட மட்ட மாநாட்டை நடாத்தி இருக்கின்றோம். குறிப்பாக இலங்கையின் ஏனைய மாவட்டங்களில் இல்லாத விசேடமான பல முறைகேடுகள், பிணக்குகள் தொழில் ரீதியாக எமது இந்த அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் சந்திக்கிறார்கள், எதிர்கொள்கிறார்கள் என்ப என்ப என்ற விடயத்தை இன்றைய தினம் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அநேகமான இங்கு வருகை தந்திருந்த அநேக உத்தியோகத்தர்கள் முறைகேடான வகையில் தமது நிர்வாகிகளால் நடாத்தப்படுகிறார்கள் என்ற செய்தியை எங்களுக்கு காணக்கூடியதாக இருந்தது. குறிப்பாக தோழர் தம்மிக முனசிங்க அவர்கள் கூறியது போல காரியாலய கொடுப்பனவுகள் கடந்த வருடங்களில் கொடுபடாமல் இருந்தது. எங்களின் தலையீட்டின் காரணமாக இம்முறை ஜன ஜனவரி மாதத்திலிருந்து அந்த கொடுப்பனவுகளை வழங்குவதற்கு மாவட்ட செயலாளர் ஒப்புதல் அளித்திருக்கின்றார். அதே போன்று காரியாலயங்களுக்கு அப்பால் வெளியில் செய்யக்கூடிய அந்த அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் மிகவும் தூர இடங்களுக்கு இடமாற்றங்கள் செய்யப்படுகிறார்கள். குறுகிய காலங்களில், அதாவது மூன்று ஆறு மாதங்கள் அல்லது ஒரு வருட காலத்திற்குள் கூட இந்த இடமாற்றங்கள் நிகழ்ந்திருக்கின்றன. ஒரு அரச ஊழியோ ஊழி ஒரு அரச ஊழியருக்கு ஆக குறைந்தது ஐந்து ஆண்டுகளாவது ஒரு ஒரு பிரிவில் அல்லது ஒரு ஒரு இடத்தில் தொழில் புரிவதற்கு அவர்கள் நியமிக்கப்பட வேண்டும். அவ்வாறான கட்டமைப்புகளை எல்லாம் கடந்து இவ்வாறான முறைகேடுகளை இங்கு நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அது மாத்திரமல்லாது இந்த அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள், அதாவது கிராம அபிவிருத்தி அறிக்கையை தயாரிப்பதற்காக இந்த அபிவிருத்தி உத்தியோகத்தர்களுக்கு சுற்றறிக்கையினூடாக பத்தாயிரம் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் இந்த மன்னார் மாவட்டத்தில் இந்த அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் பணிக்கப்படுகிறார்கள். ஐயாயிரம் ரூபாய்க்குள் அந்த அறிக்கையை தயாரித்து தரும்படி பணிக்கப்படுகிறார்கள். இது அரச சுற்றறிக்கை நூடாக அந்த அபிவிருத்தி உத்தியோகத்தர்களுக்கு வழங்கப்படக்கூடிய ஒரு நிதியாக இருக்கின்றது. எனவே இந்த நிதியை முற்றுமுழுதாக பெற்றுக்கொள்ளக்கூடிய உரித்து அவர்களுக்கு இருக்கின்றது. எனவே அவர்கள் கள நிலவரங்களை ஆராய்ந்து, கள நிலவரங்களின் உண்மை நிலவரங்களை எல்லாம் அலசி ஆராய்ந்து அங்கு வரக்கூடிய அந்த வருகை தருபவர்களுக்கான உபசாரங்களை செய்து அதற்குரிய காகிதாதிகளை விலைக்கு வாங்கி இப்படி பல மட்டங்களில் அந்த வேலையை முன்னெடுக்க வேண்டியிருப்பதால் அவர்களுக்கான முழு கொடுப்பனவையும் இங்கு கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் கூறிக்கொண்டிருக்கின்றோம். அதே போன்று எதிர்காலங்களில் எதிர்காலங்களில் குறிப்பாக இந்த அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் என்பவர்கள் முகாமைத்துவ முகாமையாளர்களின் வேலைகளை செய்யக்கூடிய அது பதிலீட்டு கடமைகளை செய்யக்கூடிய ஒரு ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். எனவே வெளிக்கள உத்தியோகத்தர்கள் இங்கு கணக்கு பிரிவுகளிலும் ஏனைய நிறுவன பிரிவுகளிலும் வேலை செய்யக்கூடிய ஒரு நெருக்கடி நிலவுகின்றது. இது உத்தியோக இது இது அபிவிருத்தி உத்தியோகத்தர்களின் பிரச்சனை அல்ல. எனவே இந்த வெற்றிடங்களை நிரப்புவதற்கு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். குறிப்பாக உரிய அமைச்சு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதை தவிர்த்து வெளிக்கள உத்தியோகத்துக்கென்று நியமனம் வழங்கப்பட்ட அந்த உத்தியோகத்தர்களுக்கு அலுவலகத்திற்குள் பணியில் அமர்த்துவது என்பது இங்கே ஏற்புடையதல்ல. எனவே இவர் இது சம்பந்தமாகவும் மாவட்ட செயலாளர் உள்ளிட்ட ஏனைய நிர்வாகிகள் கவனம் செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். குறிப்பாக தொழிலாளர் போராட்ட மத்திய நிலையம் என்ற வகையில் நாடளாவிய ரீதியில் இன்று அரச ஊழியர்கள் பலவிதமான சவால்களுக்கு முகம் கொடுக்கிறார்கள். ஊதிய உயர்வு, அண்மை காலத்தில் நடைபெற்ற ஊதிய உயர்வுகள் உயர் அதிகாரிகளுக்கு மிகப்பெரிய ஊதிய உயர்வு திட்டங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டாலும் கூட, குறிப்பாக அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள், கிராம உத்தியோகத்தர்கள், அதே போன்று முகாமைத்துவ உதவியாளர்கள் போன்றவர்களுக்கு மிகவும் மிகவும் சொச்சமான ஊதிய உயர்வையே இந்த அரசாங்கம் கொடுத்திருக்கின்றது. எனவே இவ்வாறான முறைகேடுகளுக்கு எதிராக நாங்கள் பலவிதமான கலந்துரையாடல்களை இந்த உரிய அமைச்சுகள் அதே போன்று திணைக்கள பிரதானிகளிடம் நாங்கள் வேண்டுகோள் விடுத்திருந்த போதிலும் அவற்றுக்கான கலந்துரையாடலுக்கான வாய்ப்பை கூட எங்களுக்கு பெற்றுத்தரவில்லை. ஆனால் இந்த அபிவிருத்தி உத்தியோகத்தர்களுக்கென்று சங்கங்களை உருவாக்கி கடந்த காலங்களில் போராட்டம் செய்த அந்த போராட்ட களத்தில் நின்ற அந்த அபிவிருத்தி உத்தியோகத்தர் மத்திய நிலையங்களின் ஏற்பாட்டாளர்கள் அல்லது அமைப்பாளர்கள் இன்று பாராளுமன்றத்தில் அமைச்சர்களாகவும் மந்திரிகளாகவும் இருக்கின்றார்கள். அதே போன்று கல்வி சேவையில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களின் சம்பள உயர்வு போராட்டத்திற்காக களத்தில் நின்று போராடிய அந்த அமைப்பாளர்கள் இன்று பாராளுமன்றத்தில் அமைச்சர்களாக இருக்கின்றார்கள், மந்திரிகளாக இருக்கின்றார்கள். எனவே இந்த பிரச்சனை குறித்து அவர்களுக்கு தெரியாது என்றில்லை. இந்த பிரச்சனை குறித்து மிகவும் தெளிவாக நுணுக்கமாக அலசி ஆராய்ந்து போராட்ட களத்தில் போராட்டக்காரர்களாக நின்ற அவர்களுக்கு இந்த பிரச்சனைக்கான தீர்வுகளை பெற்றுக் கொடுப்பது என்பது அதனை அலசி ஆராய்ந்து செய்ய வேண்டிய தேவையில்லை. எனவே தொழிலாளர் போராட்ட மத்திய நிலையம் என்ற வகையில் இவ்வாறான முறைகேடுகளை இல்லாமல் செய்து அரச ஊழியர்களுக்கு கௌரவமான வகையில் அவர்கள் வாழ்வதற்கு அவர்களுக்கான ஊதிய உயர்வையும் அவர்களுக்கான கடமை நிரல்களையும் சரியான முறையில் அமைத்து தர வேண்டும். இல்லாவிடில் இல்லாவிடில் இந்த தொழிலாளர் போராட்ட மத்திய நிலையம் என்ற வகையில் அனைத்து தர அரச ஊழியர்களையும் இணைத்து கொண்டு கடந்த காலங்களில் ஆர்ப்பாட்டங்கள் செய்தது போல் எமது உரிமைகளுக்காக நாங்கள் வீதிக்கு இறக்க வேண்டிய இறங்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்திற்கு தள்ளப்படுவோம். அப்போது எங்களை குற்றம் சுமத்தி கொண்டு இந்த அரசாங்கம் வரக்கூடாது என்பதனையும் நாங்கள் இக்கணத்தில் நினைவுறுத்துகிறோம். நன்றி.